சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் என்ன சந்தேகம் உங்களுக்கு, அதாவது சோதிடத்திலையும் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலையும் எழக்கூடிய சந்தேகங்களை இந்த லைவில் கேட்டுக்கிட்டு நீங்கள் பயன்பெறலாம். மற்றபடி தனிநபர் ஜாதக பலன் இங்கே நான் தரல. ஏன்னா தனிநபர் ஜாதக பலன் தரணும்னா அந்த ஜாதக கட்டம் சைடில் ஸ்க்ரீனில் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். அவ்வாறு தெரிவதற்குரிய டெக்னாலஜி வசதிகள் இல்லாதனால இப்போ வந்து தனிநபர் ஜாதக பலன் தராமல் சோதிடத்தை கற்றுக்கொண்டிருப்பவர்கள், அஸ்ட்ராலஜியில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க, அதை வந்து தொழில்முறையாக கொண்டவங்க, அதை படிக்கிறவங்க, ஆர்வம் உடையவங்க, அவங்களுக்கு இந்த லைவ் வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எழக்கூடிய சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய அந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்கள் கேள்வியாக கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் தர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? உங்களுடைய கேள்வி பலருக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முருகதாஸ் ஐயா வந்துட்டார். மிகச்சிறந்த சோதிட மாணவருக்கு வணக்கம். சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை இங்கே கேள்வியாக கேட்கலாம். ஓகேங்களா? அதற்கு நம்ம விடை தருகிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயம். இப்போ நான் அது நான் சில பொதுவான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் கேட்கலாம். இப்போ மேச லக்கணக்காரர்களாக இருந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மேச லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரனாக வருவதனால சுக்கிரன் ஒரு பெண் தன்மை படைத்தவர், கலை ரசனை உடையவர், தன்னை அழகுபடுத்தி காட்டுக்கொள்வதில் முக்கியமானவர், கலாரசனை உடையவர், தாம்பத்திய திருப்தியை கொடுக்கக்கூடியவராக இப்படிலாம் இருப்பார். ஏழாம் அதிபதி சுக்கிரனாக வந்து இருக்கிறனால அவருக்கு வரக்கூடிய மனைவியானவர் நல்ல கலை ரசனை உடையவராக, ஏதாவது ஒரு சிறப்பு ஸ்பெஷாலிட்டி அவர்கிட்ட இருக்கும், ஒரு திறமை வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய தன்மை, அனைவரையும் ஆதரிக்கக்கூடியவராக, அன்பு மிகுந்தவராக அமையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த மேசலக்கணத்தில் பிறந்த மேசலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இல்லற வாழ்க்கை, கணவனாக இருந்தால் மனைவியோ அல்லது மனைவியாக இருந்தால் கணவனோ, நீங்கள் கொடுத்து வைத்தவர் உங்களுக்கு வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ உங்களை இன்ப காம விஷயத்திலையும் சரி இல்லற விஷயத்திலையும் திளைக்க திளைக்க மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தக்க வகையில் வைத்துக்கொள்வதில் சிறந்தவராக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது என்னுடைய இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன். ஓகேங்களா? பொதுவான பலன் அமைப்புகள். அதனால் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் எழக்கூடிய லைவ்ல இடையில இது போட்டுக்கிறேன்.
சைலண்டில் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அதனால் வந்து இப்படி இது வந்து ஒரு பொதுவான ஒரு அமைப்பு. சில நேரங்களில் சனி பார்க்கறது அல்லது லக்கணத்திலே லக்கணாதிபதி செவ்வாய் வந்து லக்கணத்திலே இருக்கக்கூடாது. மேச லக்கணக்காரர்களுக்கு லக்கணாதிபதியான செவ்வாய் லக்கணத்திலே இல்லாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் அது வந்து பலனானது மாறி போய் விடுவதும் உண்டு. அதனால் வந்து மேசலக்கணக்காரர்கள் பெரும்பாலும் கொஞ்சம் வீர, கொஞ்சம் கோபத்தன்மை, முரட்டுத்தனம் போன்ற உடையவர்களாக இருப்பாங்க. இவர்களெல்லாம் அணை பண்ணக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு மனைவியானது அமையக்கூடிய தன்மைங்கிறது இந்த மேசலக்கணக்காரர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் ரிஷபலக்கணக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயாக வருவதனால சற்று கோபமுடைய மனைவி, எதையும் உடனே வந்து இது பண்ணாத ஒரு மனைவி அமைப்புகளில் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ரிஷபலக்கணக்காரர்களாக இருக்கிறவங்க நீங்கள் லக்கணாதிபதியானவர் சுக்கிரனாக இருக்கிற கூடிய அமைப்பில் ஏழாம் அதிபதி செவ்வாயாக இருக்கக்கூடிய தன்மைகளில் அவர் வந்து இருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து இன்னும் பாவரோடு கூடுதலான பாவத்தன்மையும் சுபரோடு சேரக்கூடிய தன்மைகளில் நல்ல சுபத்தன்மையையும் அடையக்கூடிய தன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இடையில கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இது வந்து ஒரு விதமான ஒரு பலன். இதில் சில மாறுபாடு உடையதும் இருக்குது. ரிஷபலக்கணக்காரர்களுக்கு வரக்கூடிய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் முன்கோபியாக உடனே இன்ப அதாவது கோபத்தையும் சரி மகிழ்ச்சியையும் உடனே வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மை படைத்தவர்களாக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அமைப்பு ரிஷபலக்கணக்காரர்களுக்கு அது அது பொதுவாக ஏழாம் இடத்திலே அவர் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய நிலைகள் இருந்தால் கூடுதலான பாவத்தன்மையை பெற்ற நிலைகளில் அவங்களுக்கு திருமண காலதாமதம் ஆவதோடு அவங்க வந்து கொஞ்சம் சில நேரத்தில் அதாவது இதோடு ஏழாம் இடத்த செவ்வாய் மட்டும் இல்லாமல் வேறு சில பாவக்கரங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில் கூடுதலான பாவத்தன்மையை பெற்று ராட்சசத்தன்மை, கோபத்தன்மையான கணவன் மனைவி போன்ற அமைப்புகள் வந்துடும். அதே சுபராக சுபத்தன்மையாக இருந்தால் அப்படியே பலன் மாறி பெறுவதும் உண்டு. மிதுனலக்கணக்காரர்களுக்கு வர மனைவியானவர் அறிவு படைத்தவராக, கல்வி கேள்விகளில் சிறந்தவராக உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக குரு பகவான் வருவார். அதை வந்து ஏழாம் அதிபதியாக குரு வந்து ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்ற நிலைகள் இருந்தாலும் சரி, அது வேறு இடங்களில் இருந்தாலும் அவர் வந்து கல்வி கேள்விகளில் சிறந்தவராக, போதகராக, மற்றவருக்கு சொல்லிக் கொடுப்பவராக, இவருக்கு உங்களுக்கு வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியை கல்வி அறிவு பெற்று பிள்ளைகளை நல்ல செல்வங்களை, பிள்ளை செல்வங்களையும் காசு பண வசதி வாய்ப்புகளை உடையவராக, இந்த குடும்பத்தை முன்னேற்றி காட்டக்கூடிய ஒரு மனைவியாக, ஒரு கணவனாக மிதுனலக்கணக்காரர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே கடகலக்கணக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு ஏழாம் அதிபதியானவர் சனியாக வருவதனால சற்று வயது முதிர்ந்த அல்லது ஒரு மாநிலமான மனைவி, கொஞ்சம் மந்தத்தன்மை உடையவர்களாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே நேரத்தில் வந்து இதை வந்து பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்த்தாலோ அல்லது ஏழாம் அதிபதி சனியை குரு பார்க்கக்கூடிய சேர்ந்த நிலைகளில் பலன் மாறும். பொதுவாக கடக லக்கணம் லக்கணாதிபதியான சந்திரனுக்கு, ஒளிக்கிரகமான சந்திரனுக்கு ஏழாம் அதிபதியாக சனி வருவதனால அமையக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது மனைவி, குடும்ப வாழ்க்கை போன்ற அமைப்புகள் ஒரு மாற்றம் திறந்தக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து உமர் உமரா ஆர் உமா ஒம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒன்று ஐம்பத்தொன்று பிஎம் சேலத்தில் பிறந்திருக்காங்க. எனக்கு எப்போது நேரம் நன்றாக இருக்கும்? நிச்சயமாக உமார், உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. என்னுடைய WhatsApp number nine seven one five one eight nine six four செவன்கிற எண்ணுக்கு உங்களுடைய date of birth, time, place அனுப்புங்க. ஜாதகத்தை கணித்து நிச்சயமாக ஃபோன் வழியாக உங்களுக்கு ஜாதக பலன் வந்து தருகிறேன். நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜருங்கிறதுனால ஏதாவது லைவில் ஸ்ட ஸ்ட்ரக் ஆகுதா, தொடர்ந்து கண்டினியூவாக வருதா அப்படிங்கிறத யாராவது கமெண்ட் போடுங்க லைவில் இருக்கிறவங்க. அதனால் வந்து நான் தனிநபர் ஜாதக பலனை இந்த லைவில் தர முடியாது. அதான் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என்னுடைய WhatsApp number nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற எண்ணுக்கு அனுப்பி வைங்க. ஃபோன் வழியாக ஜாதக பலனை நீங்கள் பெறலாம். ஓகேங்களா? Phone number, GPay number, cell number எல்லாமே ஒன்று தான். என்னுடைய இந்த லைவில் வர எல்லாருமே என்னுடைய முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக தீபம்மா தீபாம்மாவா மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்காங்க நாமக்கல்லில். அவங்க வந்து வேலை எப்போது எப்படி அமையும்னு கேட்குறாங்க. நிச்சயமாக தனிநபர் ஜாதக பலன் தரணும்னு எனக்கு ரொம்ப நாள் தான் ஆசை தான். நான் தரக்கூடாது அதனால் வந்து அப்படிங்கிறதெல்லாம் எண்ணத்தில் இல்லை. ஏன்னா அந்த லைவில் வந்து தனிநபர் ஜாதக பலன் சொல்லும் பொழுது அந்த கட்டங்களை நான் சைடில் வச்சுக்கிட்டு சொன்னால் நல்லாயிருக்கும். அதுக்குரிய டெக்னாலஜி அமைப்புகள் என்கிட்ட இல்லாதனால தனிநபர் ஜாதகத்தை லைவில் கொடுக்குறதில்லை. கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட கட்டணத்தை குறைச்சி வாங்கிக்கிட்டு நம்ம ஃபோன் வழியாக துல்லியமான பலனை தருவேன். நீங்கள் கேட்டுக்கோங்க. ஆதித்யா கடகராசி விருச்சிக லக்கணம் ஆயில்ய நட்சத்திரம் சுக்கிரன் பத்தாம் இடத்தில் சுக்கிர தசை நன்றாக இருக்குமா? என்ன விருச்சிக லக்கணமா? விருச்சிக லக்கணத்துக்கு லக்கணா லக்கணத்துக்கு வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு தசைகள் யோக தசைகள். விருச்சிக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசை யோக தசை. சுக்கிரன் புதன் சனி இவை வந்து அவயோக தசைகள்லாம் வரும். விருச்சிக லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாகவும் பன்னெண்டாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். ஏழு பன்னெண்டு கூடையவராக வந்து பத்தாம் இடமான சிம்ம வீட்டில் பகை வீட்டில் சுக்கிரன் இடம் பெற்றிருக்கார்.
இந்த சுக்கிரனை வந்து வேறு ஏதாவது பாவக்கிரகங்கள் பார்த்தா திசை மோசமாக இருக்கும். சுபக்கிரகங்கள் பார்க்கக்கூடிய நிலைகளில் பலன் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். இருந்தாலும் எதிர்த்தன்மையாக இருந்தாலும் ஏழு பன்னெண்டு கூடியவங்கிற வகையிலையும் அவை வந்து பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானமான தொழிற்ஸ்தானமான பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் பத்தாம் அதிபதியான சூரியன் இங்கே இருக்கார். சில நேரங்கள் உச்சம் பெற்றிருந்தால் திசை சூப்பராக இருக்கும். அல்லது சுக்கிரனை வந்து சுபக்கிரகங்கள் பார்த்தாலும் நல்லாயிருக்கும். எதையுமே பலன்கிறது ஒரு விதத்தில் வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாது. அதுதான் சொல் சொல்கிறேன். ஓகேங்களா? ஐயா வணக்கம். தியாகராஜன்னா சென்னையில் பிறந்திருக்கு. சென்னையா? ஆறு ஆறு தொண்ணூத்தொன்று காலை ஏழு இருபது. திருமணம் எப்போது நடக்கும்? ஐயா வணக்கம். தியாகு தியாகராஜன். தேதி, நேரம், இடத்தை இவருடைய வாட்ஸ்அப் எண் nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற எண்ணுக்கு அனுப்புங்க. ஜாதகத்தை கணித்து நிச்சயமாக போன் வழியாக இங்கே கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் விடை தருகிறேன். அதனால் அங்கே தொடர்பு கொள்ளுங்கள். அருணாக இருந்தாலும் சரி, எப்போது வேலை கிடைக்கும், என் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பெரும்பாலும் எல்லாருமே லைவில் வர்றவங்க எல்லாருமே என்னோடய ஜாதக பலன் பெற விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய முதல்ல என்னோடய குரு தட்சணையாக முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் எண் nine seven one five one eight nine six four seven எண்ணிற்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா ஜாதகத்தை கணித்து ஃபோன் வழியாகவே உங்களுக்கு ஜாதக பலன் தரப்படும். ஓகேங்களா? சரி, தீனத்தயாரன் ஐயா உங்களுக்கும் அதுதான். எல்லாருமே நாமக்கல் காதலுடன் பிரச்சனை, மீண்டும் வருவாளா, புரிந்து கொள்வாளா, கஷ்டமாக இருக்கிற ஐயா. நிச்சயமாக பார்ப்போம். உங்களுக்கு காதல் எப்படி இருக்கும், ஏன் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் அஞ்சு ஏழு ஒம்பது போன்ற இடங்களை ஆய்வு செய்து பார்த்து, அதுக்கடுத்து காமத்திரிகோணம்னு சொல்லக்கூடிய மூணு ஏழு பன்னெண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம்னா நிச்சயமாக ஏன் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது, பிரிவு வந்தது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தீனத்தயாரன் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. Nine seven one five one eight nine six four seven எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி வச்சா ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு நிச்சயமாக ஃபோன் வழியாக தீர்வு கொடுப்போம். இந்த காதலி உங்களுக்கு செட் ஆகுமா, திருமணம் வரைக்கும் போகுமா, அல்லது இடையிலோட பிரச்சனைகள் இருக்குமா, அது நல்ல தன்மை படைத்தவங்களாக இருக்கிறாங்களா, எப்படி உங்கள் மூலமாக எப்படி எப்படி பல்வேறு விஷயங்களை நீங்கள் கேட்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு உங்களுக்கு எழக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கும் ஏன் பிரிஞ்சு போனாங்க, இல்லை கோவப்பட்டாங்கங்கிறதுக்கு பல்வேறு விஷயத்துக்கும் நம்ம விடைகளை இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? கேளுங்க. இங்கே தனிநபர் ஜாதக பலன் தான் லைவில் தரல. முதல்ல என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் எல்லாருமே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் செய்யுங்க.
இப்போ அதுக்கு அடுத்தபடியாக சிம்ம லக்கணத்துக்கும் கடகலக்கணத்துக்கும் ஏழாம் அதிபதியாக பொதுவாகவே சனி வர்றதுனால அமையக்கூடிய மனைவி குள்ளத்தன்மையாக, மாநிலமாக, குறைந்த அறிவு, க படிப்பறிவு குறைவான தன்மையாக, எதிர்த்தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாலும், இல்லை சார் எனக்கு வந்து சிம்ம லக்கணம் தான், ஏழாம் அதிபதி படித்த பொண்ணு வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் திரும்பி பதில் சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. அதில் விதி விலக்குகள் இருக்குது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது, ஏழாம் அதிபதியே சுப சுப பார்வை சேர்க்கை போன்ற விஷயங்களை தொடர்பு கொள்ளும்போது பலன் மாறும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி அதனால் பொதுவாக இந்த ரெண்டு லக்கணங்களுக்கு வரக்கூடிய மனைவி அமைப்பு அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி சனியாக இருக்கிறதுனால இது மாதிரி தன்மையாக இருந்தால் சரியான மனைவி அமையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும் அதை அந்த காரக கிரகமான குரு பகவான் சுக்கிரனை வைத்து முடிவு பண்ணணும். அதே மாதிரி மிதுன லக்கணத்துக்கு கன்னி லக்கணத்துக்கு அறிவான ஆற்றலான மனைவி அமைவால் ஏழாம் அதிபதி உங்களுக்கு குருவாகவே அமைகிறதுனால கல்வி கேள்விகள் போதகர் போன்ற அமைப்புகள் அப்படியே கோபத்தன்மையான மனைவியோ அல்லது கணவனோ அமையோ. உங்களுடைய ஏழாம் அதிபதி செவ்வாயாக இருந்து அங்கேயே இருந்தால் காலதாமத திருமணம் போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களுக்கு விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு அன்பான அழகான மனைவி அமையும். உங்களுடைய இல்லற வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் திளைக்க திளைக்க அனுபவிக்கக்கூடிய தன்மை படைத்தவர்களாக இருப்பீங்க. இதே தனுசு லக்கணக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு ஏழாக இருக்கிறனால நல்லா கற்ற மனைவி, படித்த மனைவியாக, வேலை தேடக்கூடிய மனைவியாக, அறிவாளியாக இருப்பாங்க. அதே மாதிரி மகர லக்கணத்துக்கு உங்களுடைய மனைவி இனிப்பு கணவனோ அல்லது மனைவியோ ஏழாம் அதிபதி சந்திரனான குளிர்ந்த பேச்சுக்குடையவராக, இனிப்பாக பேசக்கூடிய தன்மை படைத்தவராக, அன்பான குணம் படைத்தவர்களாக, நல்ல மொத்தத்தில் நல்ல மனையான் குடும்ப வாழ்க்கை அமையும். கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் அதிபதி சூரியனாக வந்து இருக்கிறனால அரசு வேலை, அரசு அமைப்புகளில் உயர்ந்த படிப்பு, அதிகாரத்தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. மீன லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி புதனாக இருந்து ஏழாம் இடத்திலே இருந்தாலோ அல்லது ஏழாம் அதிபதி வேறு இடங்களில் இருந்தாலோ படித்த மனைவியாக, கற்ற மனைவியாக, மாமன் வழி உறவுகளில் மனைவி அமையக்கூடிய தன்மை, அதை குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகளை தரக்கூடிய தன்மைகள் போன்றவற்றையெல்லாம் அவை அமையும். இவ்வாறு கூறப்பட்ட அனைத்தும் லக்கணத்திலிருந்து இப்போ மேச லக்கணத்திலிருந்து மீன லக்கணம் வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவன் அல்லது மனைவி அமைவாள் அப்படின்னா கொடுத்த அனைத்துமே ஒரு விதமான பொது பலன்களே. சில பார்வை, சேர்க்கை, வீடு கொடுத்த வலிமை, நடக்கக்கூடிய தசாபுத்தி இவற்றை வைத்து இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறத அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தீனதயாளன் கொடுத்தது காதலியுடன் பிரச்சனை, மீண்டும் வருவாளா, என்னை புரிந்து கொள்வாளா, கஷ்டமாக இருக்கிறது, நிச்சயம் மனவேதனையாக தான் இருக்கும். அன்பாக ஒன்று கூடி பழகிய காதலி வந்து தன்னை விட்டு பிரிந்து செல்வது அப்படிங்கிறது ஏதோ விதி பலனாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் ஏதோ தசா இல்லை புத்தியிலே அந்தாரத்தில் அந்தரம் சொல்லுவாங்க, அந்தாரம் அது போன்ற அமைப்புகளில் ஏதாவது சில சிக்கல்கள் ஒன்றுக்கு ஒன்று சஷ்டாஷ்டகமான தசாபுத்தி அந்தரம் போன்றவைகள் நடக்கிறதுனால அங்கே பிரச்சனைகளை பிரிவுகளை கொடுக்கக்கூடிய சேரும் அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்துக்குவோம். அடுத்தபடியாக என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, கணேசுங்கிறவர் இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, மோக மோகனா மோகனாவா மோகனா வந்து அஞ்சு மூணு தொண்ணூறு. டைவர்ஸ் ப்ராப்ளமா? டைவர்ஸ் ப்ராப்ளம்னா டைவர்ஸ் வரைக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்கணம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். லக்கணங்கிறது சாதகர், ரெண்டாம் இடம் குடும்பம், ஏழாம் இடம் வாழ்க்கை துணை ஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்யம். இந்த இடங்களோடு சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவக்கிரகங்கள் இருப்பதோ அல்லது பார்ப்பதோ, தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனோடும் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய குரு பகவானும் கெட்டுப்போன நிலைகளில் இருந்தால் அவங்களுக்கு இது மாதிரி டைவர்ஸ் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கான தீர்வுகளை நீங்கள் வந்து என்னுடைய பிறந்த இருவருடைய பிறந்த தேதி நேர இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஜாதகத்தை கணிச்சு நம்ம சொல்லுவோம். நீங்கள் நாங்கள் சேருவோமா அப்படின்னு கேட்குறீங்களா? சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தா தான் தெரியும். மோகன் மோகனா மோகனாவா மோகனாங்கிறவங்க வந்து அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. ஓகே ஓகே, மோகனாங்கிறவங்க அனுப்பியிருக்காங்க. கணேசோட ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. ரொம்ப வருத்தத்தக்கமான விஷயம் தான்மா. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கைங்கிறது நல்ல வாழ்க்கையாக அமையணும். அதில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் சேருவீங்களா அப்படின்னு கேட்குறப்ப உங்களுடைய இருவருடைய பிறந்த தேதி நேரத்தை என்னுடைய WhatsApp number nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கு ரெண்டு பேருடைய date of birth time place அனுப்புங்க. ஜாதகத்தை கணிச்சு நம்ம பலன் பார்ப்போம். டைவர்ஸுக்கு ஏன் போணுச்சு, இது மீண்டும் இணைவர்களா அல்லது ரெண்டு பேருக்குமே மருதார அமைப்பு இருக்கா, இது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா நிச்சயமாக நம்ம பலன் அளித்தரலாம். அதனால் உங்களுடைய விவரங்களை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. அங்கே ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாகவே ஜாதக பலன் பெறலாம். ஓகேங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் எல்லாமே ஒரு நம்பர் தான். ஃபோன்பே எல்லாம் ஆலின் ஒன்று தான். செல் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரு எல்லாமே nine seven one five one eight nine six four seven எண்ணுக்கு அனுப்புங்க. அடுத்து வேறு ஏதாவது சார் நாங்கள் சேருவோமான்னு வேறு கேட்டிருக்கீங்க. பிறந்த தேதி நேரத்தை கொடுத்து நாங்கள் சேருவோமா, டைவர்ஸு பிரச்சனை அப்படின்னா நிச்சயமாக டைவர்ஸ் வாங்குறவங்க சில நேரத்தில் மீண்டும் இணைஞ்சு வாழ்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு நல்ல நேர அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவ்வாறு இருக்கிறதாங்கிறத உங்கள் ஜாதக கட்டங்களை நம்ம எடுத்து பார்த்தா தான் நம்ம முடிவு பா முடிவுங்கிறது சொல்ல முடியும். ஓகேங்களா? அது வரைக்கும் நான் இது மாதிரி வாழ்க்கையினாலே ஆயிரம் பிரச்சனை. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை அப்படிங்கிறான். உனக்கு கீழே இருப்பவர் கூடி நினைத்து பார்த்து நிம்மதிதாடு.
மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதனால் ஏழை மனதை காவியமாக்கி இரவு பகலும் வாழ்வும் பாடு அப்படின்னு. ஏழை மனசை வந்து காவியமாக நம்ம தான் மாற்றிக்கணும். டெய்லி வேதனை துன்பங்களில் உழண்டு போயிடாமல் மனசை மகிழ்ச்சியாக ஆக்கி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அவனோட அன்பான வேண்டுகோள். அதனால் வந்து உயிரை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அமைப்புகளில் இது போன்ற அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அமைப்பு. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number nine seven one five one eight nine six four seven எனக்கு அனுப்புனா ஜாதகத்தை கணித்து போன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். நான் வந்து ஒரு ஆன்லைன் கஸ்டமர் தான். ஓகேங்களா? சோதிடம் தொடர்பாக எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் வினாவாக எழுப்புனா நிச்சயமாக விடைதர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்புக, நிச்சயம் விடைதர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ஸ்ரேயா அப்படிங்கிறவங்க அனுப்பியிருக்காங்க. சென்னையில் பிறந்தவங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்து ஒன்றே முக்கால் சென்னையில். படிப்பு எதிர்காலம் எப்படி இருக்கும்? இப்போ பத்தாம் வகுப்பு தான் படிச்சிட்டாங்களா? ஓகே, அப்போ அவங்க அம்மா தான் அனுப்பியிருப்பாங்க. ஓகே. சாந்தி சாந்தி தாமோதரன் அப்படிங்கிறவங்க அனுப்பியிருக்காங்க. தன்னுடைய பெண்ணுடைய ஜாதகத்தை அனுப்பியிருப்பாங்க. படிப்பு எப்படி இருக்கும், பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய ஜாதகத்தை ஸ்ரேயாவோட ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. Nine WhatsApp number nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறநூற்றி நாற்பத்தி ஏழு எனக்கு உங்களுடைய date of birth time place அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாகவே உங்களுக்கு ஜாதக பலன் தரப்படும். ஓகேங்களா? அதனால் சந்தியாவா சந்தியா தாமோதரன் இன் டூ கியூவா அவங்க வந்து ஸ்ரேயா உங்களுடைய பெண்ணுடைய ஜாதகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய படிப்பு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போதைக்கு பத்தாவது படிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப உங்கள் ஜாதகத்தை கணிச்சு பார்த்தா தான் தெரியும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸை வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு போன் வழியாகவே ஜாதக பலன் தரப்படும். ஓகேங்களா? இப்போ தனிநபர் ஜாதக பலன் நீங்கள் பெரும்பாலும் தரல. படிப்பு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நாலாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாம் இடம் குரு பகவான் புதன் எப்படி இருக்காரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குது, இது மட்டும் தான் ஒரு பெண்ணுடைய படிப்பு கல்வி அப்படிங்கிறது அமைகிறது அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சு ஒம்பது போன்ற இடங்கள் தான் படிப்பு சம்பந்தமான இடங்கள், படிப்பு திரிகோணமாக கருதப்படுகிறது. ஒன்பதாம் இடத்துல புதன் கொண்டு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதாக அமைப்பில் உடையவர்களாகவும் நிச்சயமாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் வினாவாக கேட்டால் நிச்சயமாக விடைதர காத்திருக்கிறேன். ஜோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க, நிச்சயமாக விடைதர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? பார்ப்போம். அல்லது எல்லோரும் இன்புற்று இருக்கணும், அதுதான் முக்கியம்.
அதுக்கு அடுத்தபடியாக எல்லா இந்த லைவில் வந்து எல்லாருமே என்னுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோகனாக இருந்தாலும் சரி, மற்றபடி யாராக இருந்தாலும் என்னுடைய முதல்ல எனக்கு செய்யக்கூடிய குரு தட்சணைன்னா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் என்னுடைய சேனலுக்கு போனீங்கன்னா என்னுடைய சேனலை கிளிக் பண்ணால் சேனலுக்கு அழைச்சிட்டு போவோம். அங்கே வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அடுத்தபடியாக என்னுடைய இதுதான் முக்கியம். வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேட்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மகர லக்கணத்துக்கு நல்ல மனைவி, அன்பான மனைவியாகவும், அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கு கொஞ்சம் கோபக்கார தன்மை உடையவர்களாக இருக்கணும். மீனத்துக்கு புதன் வந்து அறிவு உடையவன், தனக்கு வரக்கூடிய மனைவி அறிவாளி, புத்திசாலியாக இருக்கக்கூடிய தன்மைகளில் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய இதெல்லாம் யூகமான ஒரு இது அமைப்பு தான். இதில் சில பலாபலன்கள் எப்படின்னா, அந்த வீடு கொடுத்த கிரகம் அம்சத்தில் எப்படி இருக்குது, பார்வை, சேர்க்கை போன்ற விஷயங்களால் இந்த பலன்களில் மாறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய தாழ்வான கருத்து. அதனால் வந்து முதல்ல வந்து சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்புங்க, கேள்வியாக கேளுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய அட்வைஸு. யாருமே இந்த கேள்வியாக வினாவாக கேட்பது கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்களை வச்சுக்கிட்டு அவங்க வந்து வாழ்க்கையை லைஃப்பில் ரன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதனால் சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக கேள்வி கேளுங்க, விடை தர காத்திருக்கிறேன். சரி, வேறு ஏதாவது ச புதிய ஜாதக அமைப்புகள் அப்படிங்கிறப்ப பிறந்த தேதி, நேரம் போன்ற இடங்களை வாட்ஸ்அப் நம்பர் போன்ற அமைப்புகள் வைத்தால் ஜாதக பலன் நிச்சயமாக துல்லியமாக பெறலாம். துல்லியமான பலன் பெறுவதற்கு உங்களுடைய date of birth, time, place என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. Nine seven one five one eight nine six two செவன்கிற நம்பர்லேருந்து உங்களுடைய அமைப்புக்கு வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எல்லோரும் இன்பற்றி இருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நெருங்கி இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கிட்டே வந்துருச்சு. அரை மணி நேரத்துக்கு இடையே லைவ் வந்து விட்டது. இருபத்தி லைவ் வந்து இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் வந்து சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் வினாவாக எழுப்பினா நிச்சயமாக விடை கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வேறு ஏதாவது அமைப்புகளில் முதல்ல பார்த்தா அதை தெரிந்து கொண்டு அப்புறம் பார்ப்போம். முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பயன்பெற மாதிரி உதவுங்க. ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. உங்களுடைய date of birth, time, place அனுப்பி ஜாதகத்தை கணித்து ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? இதுதான். வேறு ஏதாவது சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேள்வியாக கேட்டால் நிச்சயமாக விடை தர காத்திருக்கிறேன். புரியுதுங்களா? சந்தியா கேட்ட கேள்வியோடு இருக்குது, வேறு யாரும் கேள்வி கேட்கல. இந்த லைவில் வந்த எல்லாருமே புரியுங்களா? மோகனாம்மா அவங்க நேரத்தை கொடுத்து கேட்குறாங்க. முதல்ல முதல்ல உங்களுடைய டேட்டா பற்றி டைம் பிளேஸ் எடுத்து கணித்து ஜாதக பலனை பார்க்க ஆரம்பிங்க. பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை சேனலில் அனுப்பி உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அதிலேருந்து ஜாதக பலன், திருமண பொருத்தம் போன்ற விஷயங்களை ஃபோன் வழியாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். வீட்டில் இருந்தபடியே ஜாதக பலன் பெறணும்னா உங்களுடைய date of birth, time, place அனுப்புங்க. எல்லாத்துக்கும் phone number nine seven one five one eight nine six four seven நீங்கள் ஜாதக பலன் பெற பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்பு. வேறு ஏதாவது சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேள்வியாக கேட்கலாம். நிச்சயமாக விடைதர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? ஸ்ரேயாவோட லைவ் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு எந்த புதிய அமைப்பில் நாளைக்கு சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம். வேறு இதுதான் லைவ் நெருக்கி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி நிமிஷம் போயிடட்டும். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போயிட்டா ஜா லைவை நிறுத்திக்குவோம். எல்லாருமே தனி ஜாதக பலன் தான் கேட்குறீங்க. சோதனம் தொடர்பான கேள்விகளையோ அல்லது லைவையோ நீங்கள் அமைக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அமைப்பு. அதனால் உங்களுடைய எல்லா அமைப்புகளும் இன்புற்று இருக்கணும். எல்லாரும் இன்புற்று இருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஓகேங்களா? அதை தெரிந்து கொள்ள வேண்டும். சந்திப்போம் மீண்டும். நன்றி, வணக்கம். ஓகேங்களா? நன்றி.